விட்டுரு, அங்க பிடிக்காத, அங்க பிடிக்காத, வாரிதன் விட்டுரு, அங்க பிடிக்காத, அங்க பிடிக்காத,
உடுப்பா மாடு உடுப்பா.
அங்க பிடிக்காத, கழட்டி பிடிச்சுவாரு.
மாட்டின் உரிமையாளருக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். பிரைஸ் வாங்கிட்டு போங்க.
மாட்டுக்கு அமைச்சர் வழங்க 2000 பரிசு.
மாட்டின் உரிமையாளரை பாராட்டி திண்டுக்கல் பொன்றாம் பிரியாணி வழங்கும் ரூபாய் 1000.
மாட்டின் உரிமையாளர் பாட்டு அமைச்சர் அண்ணன் ஓபிஎஸ் 2000 ரூபாய் பரிசு அளிக்கிறாருங்கப்பா. அமைச்சருக்கு விழாக்குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்ப்பா.
தம்பி மாட்டு உரிமையாளர்
அடுத்து இலானி அண்ணன் அண்ணாமலை மாலை ஒருத்தம்படி. ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். ஒருத்தம்படி ஒருத்தம்படி மாடு பிடிபட்டது, வா பிடிக்கார பிரைஸ் வாங்கிட்டு போ.
பாப்பா கே கே நகரா.
ஒருத்தம்படி ஒருத்தம்படி ஒருத்தன் தவிர. ஆ சூப்பர், நல்ல எத்துரா மாட்டுக்கு.
மாடு சூப்பர், மாடுபிடி வீரரும் சூப்பர். பறந்து ரெண்டு பேருமே பறந்து இதை விட.
மாடு குத்தவும் செய்யும் எத்தவும் செய்யும் போல இருக்குப்பா. மாறுநாடு கருப்பசாமி மாடு, மாறுநாடு அலங்காநல்லூர் மாறுநாடு கருப்பசாமி மாடப்பா.
மாட்டை பிடிச்சா சோழவந்தான் வழக்கறிஞர் சத்யபிரகாஷ் வழங்கும் அண்டா. டக்கர் மசாலா வழங்கும் மசாலா பொருட்கள் வசந்தன் கோ வழங்கும் கிஃப்ட் பேக்.
பிரணவ சூழல் வழங்கும் தங்க காசு. பலசரவா முனியாண்டி பர்னிச்சர் வழங்கும் ஒரு வயிறு கட்டல். மாட்டை வெளியேத்துப்பா,
ராம்
மாட்டை வெளியேத்து, வெளியேத்துங்க, வெளியேத்துங்க போல அங்க தவுது வாடிக்குள்ள வெளியேத்துங்க, மாட்டை வெளியேத்துங்க. நிறைய மாடு இருக்குங்க, மாட்டை வெளியேத்துங்க.
ராம்.
மனித திரைப்படத்தில் நேற்று அண்ணன் சரவணன் அவர்கள் வந்து கொண்டு வந்திருக்கிறார்கள். அவர்கள் இந்த வீர விளையாட்டன் ஜல்லிக்கட்டை கண்டு கழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக, கிராம மக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மாடு கையில போடு, கையில போடு, நிறைய மாடு இருக்கிறது. இந்த மாட்டை பிடிக்க கூடாது, மாட்டை கயிறு போடுறேன், மாட்டை பிடிக்க கூடாது, ஒதுங்கிக்க. மாட்டை பிடிக்க கூடாது, ஒதுங்கிக்க.
இந்த மாடுபிடி வீரர்கள் கொஞ்சம் விலகிக்கங்க, விலகிக்கங்க கொஞ்சம்.
மாட்டை இழுத்து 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 இழுத்து. மாட்டை தொடாதே, தொட்டா பனியை கழட்டி விட்டுருவான், தொட்டா பனியை கழட்டி விட்டுருவான். விட்டுரு விட்டு விட்டு, அது பாட்டு போட்டு, அது பாட்டு போட்டு, அது பாட்டு மாட்டுக்காரோட வீட்டுக்கு போட்டோம்.
கல்வேலிப்பட்டி செல்லத்தம்மன் கோட்டை கருப்பு கோயில் மாடப்பா. பிரணவ் வளம் தங்க காசு.
SN Sathyaprakash வழக்கறிஞர் வழங்கும் அண்டா. திருப்பூர் ஆக்ஷோ பாலகர் வழங்கும் டீஷர்ட். டக்கர் மசாலா வழங்கும் கிஃப்ட் பேக். சாஸ்தா அப்பளம் வழங்கும் கிஃப்ட் பேக்.
மாடு பிடிபட்டது வா, பிடிக்காத பிரைஸ் வாங்கிட்டு போ. ஒத்த வீடு செல்வம் காலேப்பா. மருதை படக்குழு வழங்கும் ஒரு சைக்கிள் பா. பிரணவ் ஜுவல்லரி வழங்கும் ஒரு தங்க காசுப்பா.
SN Sathyaprakash வழங்கும் அண்டா. சக்தி இயற்கை உரம் வழங்கும் கிஃப்ட் பேக். ஜெயபிரபா ஜுவல்லர்ஸ் வழங்கும் கிஃப்ட் பேக். திருப்பூர் ஆக்சோ பனியன் வழங்கும் டீஷர்ட்.
33 33
ஒருத்தன் இத்தனை பேர் பிடிக்காத எப்படி கணக்கு நாங்க சொல்றது? இத்தனை பேர் பிடிச்சா நம்ம மாடு பிடிபடவில்லை வா, மாடு பிடிபடவில்லை வா.
33. அடுத்து கொடுத்து
மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிட்டு போனேன். புதுக்கோட்டை மாவட்டம் வந்தனங்கோட்டை ARS Muthusamy சுத்து மாடு மாடுப்பா. மாடு சுத்துன முடியாடி பாப்பா பிரேச போட. மாடு பிடிபடவில்லை, பிடிக்காத பிரேஸ் வாங்கிட்டு பாப்பா.
மாடு அறிவிக்கிறதுக்கு முன்னாடி அழுத்து விடுறீங்களப்பா. செல்போன் அந்த வேறு, செல்போன் அந்த அதான் செல்போன். சென்னை மொபைல்ஸ் வழங்கிய செல்போன் அதான் போயிட்டோம்.
அப்பா PKM மாடா வருதப்பா. அப்பா PKM செல்வம் மாடப்பா. PK Pranav jewel வழங்கும் ஒரு தங்க காசு.
திண்டுக்கல்
அவர் கொடுத்த பிரிச்சு தான். பெவி பிரசாத் வழங்கும் ஒரு வாஷிங் மிஷின்.
நாற்காலி திரைப்பட தயாரிப்பாளர் ஆதம்பாவா வழங்கும் தங்க காசு.
ஒருத்தபடி சூப்பர் சூப்பர். மாடு பிடிமாடு வா, மாடு பிடிபட்டது, பிடிக்காரர் பிரைஸ் வாங்கிட்டு போ.
மாடுபிடி வீரர் வாங்கிக்கப்பா.
மதுரை மாவட்டம் பனையூர் நிதிஷ் மாடப்பா.
190.
மாட்டை பிடிச்சால் MMR garden வழங்கும் அண்டா. வசந்தன் கோ வழங்கும் கிஃப்ட் பேக். முனியாண்டி பர்னிச்சர் வழங்கும் கட்டில்.
இந்த
வசந்தன் கோ வழங்கும் கிஃப்ட் பேக். சென்னை மொபைல்ஸ் வழங்கும் செல்போன்.
மாடு பிடிச்ச வீர பாராட்டி அமைச்சர் சுந்தரராஜன்.
ஒருத்தமிடி ஒருத்தமிடி ஒருத்தமிடி. மாடு பிடிபட்டது வா, பிடிக்கார பிரைஸ் வாங்கிட்டு போ. மதுரை மாவட்டம் மானகிரி வாத்தியார் மாடப்பா. மதுரை மாவட்டம் மானகிரி வாத்தியார் மாடப்பா.
மாட்டை பிடிச்சா நிப்பான் பர்னிச்சர் வழங்கும் சார்.
டேய் தம்பி 158.
ஜெயபிரபா வழங்கும் கிஃப்ட் பேக்.
ஒருத்தன் பிறா. டேய் ஏன்டா ஒருத்தன் பிறா, அப்படியே பிறா. சூப்பர் சூப்பர். உர்ரா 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 வாடா, மாடு பிடிபட்டு வாடா, ஒருத்தன் வாங்கிட்டு போடா.
வேலம்மாள் மருத்துவமனை கல்லூரி வழங்கும் அண்டா வாங்கிக்க.
171.
திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மணச்சநல்லூர் ஒன்றியம் திருவாச்சி ஊராட்சி மன்ற பானு முருகேசன் மாடு வருதுப்பா.
171
பானு
மாட்டை பிடிச்சா பிரணவ் ஜுவல்லர்ஸ் வழங்கும் தங்க காசு. திண்டுக்கல் பொன்ராம் பிரியாணி வழங்கும் ரூபாய் 1000. நிப்பான் பர்னிச்சர் வழங்கும் சேர். ஜெயபிரபா ஜுவல்லர்ஸ் வழங்கும் கிஃப்ட் பேக்.
சூப்பர். ஒருத்தன் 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 உருவா. மாடு பிடிபடவில்லை, மாடு பிடிபடவில்லை. திரைப்பட நாயகன் RK Suresh வழங்கும் 2000 ரூபாய் மாட்டுக்காரருக்கு. இந்தப்பா.
இந்த திண்டுக்கல் பொன்ராம் பிரியாணி வழங்கும் ரூபாய் 1000. மாட்டின் உரிமையாளருக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும்.
அடுத்து PKM செல்வம் மாடப்பா, PKM செல்வம் மாடப்பா.
மாட்ட
பிரணவ் தங்க காசு. கேஜி பாண்டியன் சார்பாக ஒரு சைக்கிள். மாடு சிரட்டா வந்தா
திண்டுக்கல் டாக்டர் மலர் சின்னத்தம்பி பானை.
வா சூப்பர். ஒருத்தம்படி ஆக ஒருத்தம்படி அப்படி அப்படி ஒருத்தம்படி ஒருத்தம்படி ஆக ரெண்டு ஆக சூப்பர் மாடு ரூபாய்.
ஜெயபிரபா ஜுவல்லர்ஸ்
ஒருத்தம்படி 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 ஆக சூப்பர் பிடிப்பா, சூப்பர் பிடிப்பா, சூப்பர் பிடிப்பா.
அண்ணே
உடுப்பா உடுப்பா. மாடு பிடிபட்டது, உடுப்பா. மாடு பிடிபட்டது. பாப்பா உற்று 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 வாடு வாடு பாப்பா.
ராவணே, இந்த 49 வெளியேத்துங்க.
சிறந்தவருக்கு RK Suresh 2000 ரூபாய் பிரைஸ் வாங்கிக்க. திரைப்பட நடிகர் சுரேஷ் வழங்கும் 2000 ரூபாய் பிரைஸ் வாங்கி போவார்.
ராவணே, இந்த 49 வெளியேத்துங்க. அவர் இல்ல ஆள்.
மாடுபிடி வீரருக்கு பாராட்டுக்கள்.
மாடு வாங்கிட்டு.
மினிஸ்டர்.
மதுரை கிழக்கு சட்டமன்ற தொகுதி அண்ணன் மூர்த்தி அவர்களை விழாக்களின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம்.
மதுரை வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் மதுரை கிழக்கு சட்டமன்ற உறுப்பினருமான மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் மூர்த்தி அவர்களை அலங்காநல்லூர் கிராமத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
மாட்டை நகட்டானே, மாட்டை கூட்டு போனேன். ஒரு மாட்டை நகட்டி விடுவோம்டா, நகட்டிக்கோம்டா, நகட்டிக்கோம்டா. அவசரப்படாரா அண்ணே, கொஞ்சம் வேகமா கூட்டு போன, நிறைய மாடு இருக்குண்ணே. அண்ணே மாட்டை பிடிச்சு நிறைய நைசா கூட்டு போனேன். மதுரை மாவட்டம் பொதுமை வளையப்பட்டி வாவரர் மாடப்பா பிரணவச்சோழி சார்பாக ஒரு தங்க காசு. ஒருங்க ஒருங்க.
நிப்பான் பர்னிச்சர் வழங்கும் சேர். வசந்த் அண்ட் கோ வழங்கும் கிஃப்ட் பேக். டக்கர் மசாலா வழங்கும் மசாலா பொருட்கள்.
ஏய் மாட்டுக்கார மாட்டை கூட்டிட்டு போ. அடுத்த மாடை கழட்டி விட்டாச்சு வா. ஏய் மாடு வருது, உள்ள வருது, உள்ள வா. ஓடு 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 ஓடு. இந்த மாடு போக மாட்டேங்குதுப்பா. ஏய் மாட்டை கைத்த போட்டு இழுத்து விடுறானே செல்வம்னே, மாட்டை கைத்த போட்டு இழுத்து விடுங்க.
அண்ணே வேகமா அப்படி தானே வானே.
உலக புகழ் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் அவிழ்க்கும் அனைத்து மாடுகளுக்கும் மதுரை பிரணவ் ஜுவல்லர்ஸின் சார்பாக தங்க காசுகள் அனைத்து மாடுகளுக்கும் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. மேலும் சிறந்த மாட்டிற்கு ஒரு பவன் தங்க காசும் சிறந்த மாடுபிடி வீரருக்கு ஒரு பவன் தங்க காசும் வழங்க இருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து
டேய் இழுத்துட்டு போங்க. டேய் மாட்டுக்கார சேர்த்து ஹெல்ப் பண்ணுங்கடா. டேய் உதவி பண்ணுங்க மாட்டு போறதுக்கு. மாட்டு நகட்டி விடுங்க.
த ரைஸ் எலுமின் சார்பாக சிறந்த மாடுபிடி வீரருக்கு கன்றுடன் கூடிய 2 பசுமாடுகள் பரிசாக வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றது.
இல்ல இழுத்துட்டு போனே, இழுத்துட்டு போனேன். தம்பி மாட்டை கொஞ்சம் வேகமா கூட்டு போங்க.
ஏங்க கயிறு சுருக்கு போட்டு
நிறைய மாடை கழட்டணும். உங்க ஒரு மாட்டுக்கு மட்டும் பொல போட்ட முடியாது.
இல்ல கயிறு ஏங்க கயிறு சுருக்கு போட்டு கொம்பளை மாட்ட சொல்லுங்க.
வாங்க அப்பா மாட்டை நீங்க கூட்டு போறீங்கன்னா கமிட்டிக்காரன் இறங்கி கூட்டு போவா. கூப்பிடு, கையில வீசி ரூபா.
ஏங்க இந்த கயிறை எடுத்துட்டு கயிறை சுருக்கு போட்டு கொம்பளை போட சொல்லுங்க. முதல்ல கயிறை உருவுங்க, அது நிக்காது.
டேய் டேய் உரிங்க. விழுகாது, விழுக மாட்டேது, விழுகாது. நல்லா சுத்துங்க, நல்லா பெருசா சுத்தி போடுங்க. அவன்கிட்ட கூட்டி போடு.
அதை உருவிட்டு சுருக்கு போட்டனே சுந்தரராஜனே,
போக மாட்டேதுல, போட போக மாட்டேதுல. ஏய் இன்னொரு மாட்டை கழட்டுங்க. அண்ணே மாட்டை கூட்டிட்டு போனே.
அந்த கயிறை உருவிட்டு போடுங்கண்ணே. கயிறை உருவிட்டு சுருக்கு போட்டு போடுங்க, முடிச்சு போடு.
வெளியே போ. 49.
அந்த அங்க நிக்கிறாரு பாருங்க, அந்த ரூம் கிட்ட நிக்கிறாரு. தம்பி 49, தம்பி 49 வெளியே போயிருப்பா.
ஏய் 49 வெளியே போ.